எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
பூதாகரமாகும் செம்மணி விவகாரத்தில் ஈழத்தமிழர்கள் ஏமாற்றப்படுகின்றார்களா? விடுதலை புலிகள் அமைப்பினரை தொடர்ந்து குற்றச்சாட்டும் அருண் சித்தாந்தன். போதனா வைத்தியசாலை சிற்றூழியர் போலி மருந்து தயாரித்து மோசடி. பயங்கரவாத தடை சட்டம் செப்டம்பரில் நீக்கப்படும். பூநகரிலிருந்து கொழும்பு துறைக்கு படகில் வந்தவர்களே எலும்புக்கூடுகளாக மீட்பு. வெடித்து சிதறிய எரிபொருள் நிரப்பு நிலையம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
செம்மணி விவகாரம் ஒரு பேசு பொருளாக உள்ள நிலையில் இந்த விடயத்தில் ஈழத்தமிழர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்ற என்ற கேள்வி சில சந்தர்ப்பங்களில் எழுகிறது. செம்மணி விவகாரத்தில் நீதி தேடுகின்ற படிமுறை ஒரு மாற்று பரிணாமத்தை பெற வேண்டிய தேவை இருப்பதாக அவர் இது தொடர்பில் ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். கொல்லப்பட்ட அப்பாவி மக்களது நீதி தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கையறு நிலையம் Srilanka அரசாங்கத்தின் காலம் கடந்த செயற்பாடுகள் தொடர்பிலும் நிதானித்து ராஜதந்திர நகர்வுகளை நகர்த்த வேண்டும் என பல தரப்பினாலும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதேபோல இந்த விசாரணைகளுக்காக பழைய மற்றும் புதிய வழக்குகள் இணைக்கப்படுமாக இருந்தால் விசாரணைகளுக்காக இளஞ்செழியன் போன்ற ஒரு நீதிபதியும் சேவையும் உணரப்பட்டுள்ளது. செம்மணி விவகாரம் இனியும் எவ்வாறு அணுகப்பட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சேவை அறிக்கை இடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று யாழில் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தாந்தன் தெரிவித்துள்ளார். அப்பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர், இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு எதிராக வழக்கு தொடரவும் முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய நீதியினை பெற்றுத் தருபவர்கள் யார்? குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டிட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமினை இயக்கி வந்துள்ளார்கள். பின்னர் அங்கிருந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிக்குளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் போலியாக வைத்தியர் மருந்து சீட்டை தயாரித்து தனியார் ஒருவரை வைத்து மருந்து பெற்றுக்கொள்ள முயற்சித்த வெளிநோயாளர் பிரிவு ஆண் சிற்றூழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று காலை மட்டு தலைமையக போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த மாத்திரை சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் மற்றும் வலி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் மாத்திரை என்பதுடன் வைத்தியரின் மருந்து சீட்டு இல்லாமல் வைத்தியரின் மருந்தகத்திலோ வெளியிலோ மருந்தகங்களில் பெற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறான நிலையில் குறித்த மாத்திரையை பெற்றுக்கொள்வதற்காக வைத்தியரின் மருந்து சீட்டை போலியாக தயாரித்து அதனை அவருடைய பிரதேசத்தைச் சேர்ந்த ஆண்களை வரவழைத்து வைத்தியசாலையில் மருந்தகத்தில் நீண்ட நாட்களாக பெற்று வந்துள்ளார். இதையடுத்து வைத்தியசாலை மருந்தகத்தில் மருந்து வழங்குபவர்கள் குறித்த வைத்தியரின் மருந்து சீட்டை போலியானது எனவும் அதனை தயாரித்து முறைகேடாக மாத்திரைகள் பெற்று வந்த வெளிநோயாளர் பிரிவில் கடமையாற்றி வந்த ஆண் சிற்றூழியரை கையென்று கண்டறிந்துள்ளார்கள். இது தொடர்பில் வைத்தியசாலை பணிப்பாளரின் கவனத்துக்கு கொண்டு சென்றதை அடுத்து நேற்று வழமை போல் குறித்த சிற்றூழியர் மாத்திரையை பெற்றுக் கொள்வதற்காக அவருடைய ஊரைச் சேர்ந்த ஒருவரை அழைத்து வந்து அவரின் நோய்க்கு மருந்தை சீட்டை வழங்கும்படி வைத்திய மருந்தை சீட்டை தயாரித்து அவருக்கு உதவி செய்வது போல் அந்த மருந்து சீட்டை அவரை கூட்டிக் கொண்டு வந்து வைத்தியசாலை மருந்தகத்துக்கு சென்றுள்ளார். அதன்போது மருந்து வழங்குபவர்கள் அந்த மருந்து சீட்டை வாங்கிக் கொண்டு காத்திருக்கும்படி தெரிவித்ததுடன் வைத்திய பணிப்பாளருக்கு அறிவித்ததை அடுத்து அங்கு போலீசார் வரவழைக்கப்பட்ட பின்னர் சிற்றூழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி முதல் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் வழங்கிய நேர்காணலின் போது இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாடு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. எனினும் அது இயன்றளவில் நீடிக்கின்றது. இந்நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழு தற்போது அனைத்து கருத்துக்கள் யோசனைகள் தொடர்பிலும் ஆராய்ந்து வருகிறது. பொதுமக்களின் கருத்துக்களும் கோரப்பட்டுள்ளன. அந்த வகையில் செப்டம்பர் மாதம் அளவில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலுமே புதிய சட்டத்தை இயற்றும் என்று எதிர்பார்க்கின்றோம். பழைய பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் இருந்த விமர்சனங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அதேவேளை நூதன பூலோக பயங்கரவாத சட்டத்துக்கு முகம் கொடுப்பதற்குரிய சட்ட பாதுகாப்பு கவசமும் அவசியம். அதற்குரிய ஏற்பாடும் செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பதினாறு வயது தொடக்கம் நாற்பது வயதுக்கு இடைப்பட்ட பல நூற்றுக்கணக்கானோர் திட்டமிட்டு இல்லாமல் ஆக்கப்பட்டமைதான் முதலாவது செம்மணி புதைக்குழி விடயத்தில் இருக்கும் பதிவு. ஆனால் இன்று செம்மணி புதைக்குழியில் பச்சிளம் குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள் எல்லோருடைய உடலங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் யார், எப்படி இதற்குள் வந்தார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியில் இராணுவம் யாழ்ப்பாண குடாநாட்டை கைப்பற்றிய போது ஒரே இரவில் மக்கள் இடம்பெயர்ந்து போன போது பெரும்பாலானவர்கள் வன்னி நிலப்பரப்புக்குள் போய் சேர்ந்த நிலையில் அவர்களில் சிலர் அந்த காலப்பகுதியில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து அவர்களுக்கு தெரியாமல் படகுகள் மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற ஒரு பழக்கம் இருந்தது. அவ்வாறு வருபவர்கள் யாழ்ப்பாண குடாநாட்டில் குருநகரையொட்டிய கரையோர பகுதிகளில் இருந்த இராணுவத்தினர் பகுதிக்கு வந்து சேர்ந்தார்கள். இராணுவம் அவர்களை அங்கிருந்து தற்காலிகமாக முகாம் கலைத்து வந்து சோதனை செய்த பின்னரே சமூகத்துக்குள் அழைக்கப்பட்டார்கள். இவ்வாறு வருபவர்கள் காணாமல் போயிருந்தால் அவர்கள் பற்றி எந்த தகவலும் வெளிவராது. அவர்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளுடன் வந்திருப்பார்கள். அவர்கள் கூட கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சாத்தியப்படமாகும்.
உலகச் செய்திகள்.
ரோமில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விபத்து நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. மேலும் பாதுகாப்பு படையினர் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த வெடிப்புச் சம்பவத்தில் அப்பகுதியில் உள்ள பல வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. லாரி ஒன்று எரிவாயு குழாய் மீது மோதியதால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று அந்நாட்டின் பாதுகாப்பு படையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பூதாகரமாகும் செம்மணி விவகாரத்தில் ஈழத்தமிழர்கள் ஏமாற்றப்படுகின்றார்களா? விடுதலை புலிகள் அமைப்பினரை தொடர்ந்து குற்றச்சாட்டும் அருண் சித்தாந்தன். போதனா வைத்தியசாலை சிற்றூழியர் போலி மருந்து தயாரித்து மோசடி. பயங்கரவாத தடை சட்டம் செப்டம்பரில் நீக்கப்படும். பூநகரிலிருந்து கொழும்பு துறைக்கு படகில் வந்தவர்களே எலும்புக்கூடுகளாக மீட்பு. வெடித்து சிதறிய எரிபொருள் நிரப்பு நிலையம்.